வெள்ளை பூசணி ஜூஸ் குடிச்சா உடம்பு மட்டும்தான் குறையும்னு நினைக்கிறீங்களா? எவ்வளவு நன்மை இருக்கு பாருங்க. எடை குறைக்க பலர் ஜிம்மிலும் டயட்டிலும் மிகவும் பாடுபடுகின்றனர். ஆனால் நம் வீட்டில் உள்ள ஒரு சாதாரண காய்கறி உடல் எடையை இயற்கையாக குறைக்க உதவுகிறது என்பதை எல்லோருக்கும் தெரியாது. அதுதான் வெள்ளை பூசணிக்காய். இதன் ஜூஸ் உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்பை மெதுவாக கரைக்க ஆரம்பிக்கும். காலை நேரத்தில் ஒரு கிளாஸ் வெள்ளை பூசணிக்காய் ஜூஸ் குடித்தால் உடலில் இருக்கும் நச்சுப் பொருட்கள் வெளியேறி வயிற்றில் லேசான உணர்வு ஏற்படும். உடலில் நீர் தங்கியிருக்கும் பிரச்சனை குறையும். இதனால் வயிற்றில் கொழுப்பு குறைந்து எடை குறைவது எளிதாகும். வெள்ளை பூசணிக்காய் ஜூஸ் குடல் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. சரியாக செரிமானம் நடக்க, மெட்டபாலிசம் வேகமாக பணியாற்ற இதற்கு உதவுகிறது. இதை தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் பழக்கம் இருந்தால் முகம் பளபளப்பாக மாறும். ஆரோக்கியமான உடலும் அழகும் இரண்டும் சேர்ந்து கிடைக்கும். கொழுப்பை மட்டுமல்லாமல் உடல் நலத்திற்கும் இது நல்ல துணையாய் இருக்கும். இரத்த அழுத்தம், கொலஸ்ட்ரால், சர்க்கரை போன்றவற்றை கட்டுப்படுத்த உதவி செய்கிறது. இதில் இருக்கும் நீர்ச்சத்து உடல் உள்ளே அதிக வெப்பத்தை குறைத்து அமைதியான உணர்ச்சியை தருகிறது. ஆனால் உடலின் குளிர்ச்சி தன்மையை அதிகரிப்பதால் வீசிங், ஆஸ்துமா, சைனஸ் உள்ளவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். தினமும் குடிக்க தொடங்குவதற்கு முன் மருத்துவரின் ஆலோசனை பெறுவது நல்லது. எல்லோருக்கும் பொருந்தும் என்ற எண்ணத்தில் நேரடியாக அதிகமாக குடிக்க வேண்டாம். செய்வது மிகவும் எளிது. பூசணிக்காயை தோல் நீக்கி சிறு துண்டுகளாக நறுக்கி மிக்சியில் அரைத்து வடிகட்டி குடிக்கலாம். கூடவே சிறிது மிளகு, உப்பு சேர்த்து குடிக்கலாம். விரும்பினால் தேன் கலந்தும் குடிக்கலாம். தினமும் ஒரு கிளாஸ் இந்த ஜூஸை குடிக்கும் பழக்கம் உடல் எடையை இயற்கையாக குறைத்து நலத்தை காக்கும். இது நம் வீட்டிலேயே இருக்கும் மிக எளிய ஆரோக்கிய ரகசியம்.
இந்த அழகான ஜூஸை நீங்க ட்ரை பண்ணுங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா வெள்ளை பூசணி juice, white pumpkin ash gourd. So கண்டிப்பா இந்த ஒரு ஜூஸ் வந்துட்டு உங்களோட லைஃப்ல ஒரு பெரிய பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். வெள்ளை பூசணி ஜூஸ் எப்படி போடலாம்? நீங்க வெள்ளை பூசணியை தோல் மட்டும் நீக்கிட்டு உள்ள மிக்சியில போட்டு நல்லா அரைச்சிட்டு ஒரு மெஷ் கிளாத் வச்சு நல்லா வடிகட்டி ஜூஸை மட்டும் எடுத்துட்டு கொஞ்சோண்டு உப்பு, பெப்பர், தேன் ஊத்தி நீங்க சாப்பிடலாம். வீசிங், சைனஸ், ஆஸ்துமா இருக்கிறவங்க வந்துட்டு எடுக்காதீங்க. ஒருவேளை எடுக்கிறீங்கன்னா அதுல கொஞ்சம் பெப்பர், இந்து உப்பு ஆட் பண்ணி எடுங்க. இதை எடுத்துட்டு ட்ரை பண்ணுங்க. இல்ல அது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, எனக்கு வீசிங் ஜாஸ்தியாகுது, சைனஸ் ஜாஸ்தியாகுதுன்னா நீங்க எடுத்துக்க வேண்டாம்.